சட்டை மேலே கோட்டு மாட்டிச் சரிகை போட்ட வேட்டி கட்டி நட்ட நடுவே தோட்டம் தன்னில் ராஜா போலே நின்றிருந்தார். இரவும் பகலும் தூங்கிட்டாமல் இங்கு அங்கும் நகர்ந்திட்டாமல் பெருமையோடு காவல் காப்பார். பெயரில்லாத காவல்காரர். காக்கை குருவி அங்கே வந்தால் காவல்காரர் நிற்க கண்டு சீக்கிரத்தில் வந்த வழியே திரும்பி ஓடும் பயந்து கொண்டு. காற்று பலமாய் அடித்ததாலே கனத்த மழையும் பெய்தத்தாலே நேர்த்தியான அவரின் உடைகள் நித்தம் கிழிந்து வந்த தையோ. இதனை கண்ட காகம் ஒன்று, இந்த சமயம் இவர்க்கு நாமும் உதவி செய்தால் பயமில்லாமல் உலவலாமே என்று கருதி அருகில் உள்ள வீட்டிற்குள்ளே யாரும் இல்லா வேளை சென்று கருப்பு கோட்டு வெள்ளை சட்டை கட்டி கொள்ள சரிகை வேட்டி எடுத்து வந்து காவல்காரர் இருக்கும் இடத்தில் போட்டு விட்டே உடுத்திக் கொள்வீர் என்று சொல்லி ஒதுங்கி நின்று பார்த்த தங்கே. காவல்காரர் பழைய உடையை கழற்றி கீழே போடவில்லை. ஆவலோடு புதிய உடையை அணியவில்லை, அசையவில்லை. உடனே காகம் அருகில் சென்றே உற்று நன்றாய் பார்த்த பின்னர், அடடே, இந்த காவல்காரர் யாரோ என்று நினைத்திருந்தேன். வைக்கோல் மேலே துணியைச் சுற்றி வைத்திருக்கும் பொம்மை என்றே இக்கணத்தே நண்பர் அறிய எடுத்துச் சொல்வேன் என்று கூறி, காவல் காக்கும் பொம்மை தலையில் காலை வைத்து நின்று கொண்டு கூவி அழைத்து பறவை யாவும் கூடச் செய்து விட்ட தங்கே.
இப்போ கேள்வி நேரம்.
1. தோட்டத்தின் நடுவே காவல்காரர் எப்படி நின்றிருந்தார்?
அவர் கோட்டும் வேஷ்டியும் அணிந்து ராஜா போல நின்றிருந்தார்.
2. இப்பாடலில் வரும் காவல்காரர் எவ்வாறு காவல் காத்தார்?
இரவும் பகலும் தூங்கிடாமல் அங்கும் இங்கும் நகர்ந்திடாமல் காவல் காத்தார்.
3. பொம்மைக்கு காகம் என்னென்ன கொடுத்தது?
பொம்மைக்கு காகம் வெள்ளை சட்டை, கருப்பு கோட்டு, சரிகை வைத்த வேட்டி இதை மூன்றையும் கொடுத்தது.
4. காகம் கொடுத்த ஆடைகளை காவல்காரர் ஏன் அணியவில்லை?
ஏனென்றால் காவல்காரர் உயிரில்லாத ஒரு பொம்மை.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.